வணக்கம் நண்பர்களே, இந்தியாவோட இரு தூண்கள் என்று அழைக்கக்கூடிய விராட் கோலி, ரோஹித் சர்மா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஐ மேட்சஸ் மட்டும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க அந்த 2027 வேர்ல்டு கப்பில் விளையாடுவாங்களா, விளையாட மாட்டாங்களா? இவங்களோட பங்களிப்பு இந்திய அணிக்கு தேவையா தேவையில்லையா 2027 வேர்ல்டு கப்பில் எல்லாமே தெளிவாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்களே. வாங்க தெளிவாக வீடியோவில் போயிடலாம். விராட் கோலி, ரோஹித் சர்மா இந்திய அணிக்காக அவங்களோட பங்களிப்பு சிறப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓடிஐ இருக்கட்டும், T20 test எல்லா ஃபார்மேட்லையும் இந்திய அணிக்காக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து அவங்களோட கேப்டன்சிலையும் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக சிறப்பான பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு வயதுங்கிறது கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்கு. அவங்க ஓடிஐ மட்டும் சரி, T20 மட்டும் டெஸ்ட்ல வந்து ஓய்வு வேற அறிவிச்சிட்டாங்க. ஓடிஐ மட்டும் தான் விளையாடுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 2027 வேர்ல்டு கப்பில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது சந்தேகத்துக்குரிய உள்ள பொருளாயிருச்சு. ஏன்னா ஓடிஐ மேட்சஸ்ங்கிறது கம்மியாக தான் இருக்குது. 2027 வேர்ல்டு கப்புக்கும் இப்போதுக்கும் பார்த்தீங்கன்னா 2027 வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா ஓடிஐ மேட்சஸ் இந்தியா கம்மியாக தான் விளையாட போகிறாங்க. இப்போ வந்து ஆஸ்திரேலியா விளையாட போகிறாங்க, அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா விளையாட போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 மேட்சஸ் என்னமோ தான் கம்மியாக தான் இருக்குது. அதனால இவங்க ஓடிஐ மேட்சஸ் மட்டும் விளையாண்டா பத்தாது, இவங்க வந்து உள்ளூர் போட்டிகளையும் விளையாடணும் அப்படின்னு பிசிசி ஒரு நிபந்தனை வந்து விதிச்சிருக்காங்க. உள்ளூர் போட்டிகளையும் விளையாண்டு இவங்களோட ஃபார்மு, இவங்களோட ஃபிட்னஸையும் நிரூபிச்சாங்கன்னா கம்பல்சரி இவங்களோட அந்த தகுதிக்கு தகுந்த மாதிரி கம்பல்சரி வந்து 2027 வேர்ல்டு கப்பில் இவங்களுக்கான இடம் கம்பல்சரி கிடைக்கும் அப்படின்னு பிசிசி ஒரு நிபந்தனை வந்து விதிச்சிருக்காங்க. ரவி சாஸ்திரி எல்லாம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் 2027 விளையாடுறது வந்து ரொம்ப சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சுப்மன் கில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2027 வேர்ல்டு கப்பில் இவங்க ரெண்டு பேரும் கம்பல்சரி வந்து விளையாடுவாங்க. ஏன்னா இவங்களோட அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. கம்பல்சரி 2027 வேர்ல்டு கப்பில் விளையாடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இக்கட்டான வேர்ல்டு கப் மாதிரியான ஒரு ப்ரெஷரான ஒரு மேட்சஸ் எல்லாமே எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி அந்த மேட்சை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு அனுபவம் அதிகமாக இருக்கனால கம்பல்சரி இவங்க வந்து விளையாடுவாங்க அப்படிங்கிறத இவரு சுப்மன் கில் வந்து உறுதியாக சொல்லியிருக்காரு. நம்மளோட கருத்து என்ன, இவங்க ரெண்டு பேரும் எப்படி விளையாடுவாங்க? ஓடிஐ மேட்சஸ் மட்டும் தான் இவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க, டெஸ்ட் விளையாட போகிறதில்ல, T20 விளையாட போகிறதில்ல. இவங்க ஓடிஐ மேட்சஸ் விளையாண்டு மட்டும் எப்படி அவங்களோட ஃபார்ம் ஃபிட்னஸ் வந்து நிரூபிக்க போகிறாங்க இந்திய அணிக்காக? நிரூபித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியில அவங்க வந்து எடுக்க போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது 2027 வேர்ல்டு கப்பில். ஏன்னா இப்போ வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவே பார்த்தீங்கன்னா கேப்டனை வந்து மாற்றிட்டாங்க. ரோஹித் சர்மா நீக்கிட்டு புதிய கேப்டனாக சுப்மன் கில்லை வந்து போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளம் இந்திய அணியை உருவாக்குறதுக்கான பிளான் பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க. 2027 வேர்ல்டு கப் ஒரு புதிய அணியை வந்து உருவாக்கணும், அதுவும் இளம் இந்திய அணியை உருவாக்கணும். சீனியர் பிளேயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டிட்டு ப்ளஸ் இளம் இந்திய அணியை அடுத்த லெவலுக்கு இந்திய அணியை எப்படி கட்டமைக்கிறது அப்படின்ட்டு அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில Virat Kohli, Rohit Sharma only for ODI matches மட்டும் விளையாண்டு அவங்களோட ஃபார்ம், அவங்களோட ஃபிட்னஸை நிரூபிச்சா மட்டும் போதாது, உள்ளூர் போட்டிகள்லையும் விளையாண்டு அவங்களோட ஃபார்மையும் ஃபிட்னஸையும் நிரூபிச்சாங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா 2027 இவங்க வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஃபார்ம் இல்லாமல் நம்ம வந்து வெறும் பிளேயர் மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதும் சிலர் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட கருத்து. இந்திய அணியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2027 வேர்ல்டு கப்பில் விராட் கோலி, ரோஹித் சர்மா கம்பல்சரி வந்து விளையாடணுமா, விளையாடக்கூடாதா? இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஏதாவது நல்ல ஒரு பெட்டரான வேர்ல்டு கப் வாங்கி கொடுக்குற அளவுக்கு தகுதி இருக்கா? இப்போதைக்கு அவங்களோட ஃபார்ம் ஃபிட்னஸ் எல்லாம் பொறுத்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட கிரிக்கெட் கெரியர் முடிய போகுது. இந்த 2027 தான் கடைசி வேர்ல்டு கப்பாக இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க இந்தியன் டீமில் விளையாடுறதுக்கு வாய்ப்புங்கிறது ரொம்ப ரேரு. ஏன்னா ஒரு ஃபார்மெட்டில் தான் விளையாடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இளம் இந்திய அணியை ஃபுல்லாகவே டோட்டலாக சேஞ்ச் பண்ணி 2027 வேர்ல்டு கப்பில் விளையாட வைக்கலாமா? அதுவும் சவுத் ஆப்பிரிக்காவில் போய் விளையாட போகிறாங்க. அந்த கண்டிஷனில் இவங்க இல்லாத, அதாவது ரோஹித் சர்மா, விராட் கோலி இல்லாத இந்திய அணியால் சாதிக்க முடியுமா? அதனால இந்திய அணிக்கு இவங்க ரெண்டு பேரும் கம்பல்சரி வேணுமா வேர்ல்டு கப்பில் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ணிக்கங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் பண்ணலாம். Bye bye friends.